إن الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد. பிரியமான சகோதரர்களே, ரமலானுடைய பதினேழாம் நாள் ஜங்கே பத்ர் என்று சொல்லக்கூடிய பத்ர் யுத்தம் நடந்த நாள். உலகத்திலேயே அது போன்ற ஒரு யுத்தம், தியாகம் இதுவரையிலும் நடந்ததில்லை, இதற்கு பிறகும் நடக்கப் போவதில்லை. இதற்கு பிறகும் என்ன செய்ய போவதில்லை, அது மாதிரியான ஒரு யுத்தம் உலகத்திலே நடக்கப் போவதும் இல்லை. பத்ரிலே கலந்து கொண்ட சஹாபாக்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு மிகப்பெரிய அன்பு பரிசு என்ன தெரியுமா? ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஃப்அலு மா ஷிஅதும் ஃபஇன்னி கத் கஃபர்து லக்கும். அல்லாஹ் சொல்கிறானா, பத்ரீன்களே, பத்ரிலே கலந்து கொண்ட சஹாபாக்களே, நீங்கள் எது வேணாலும் செய்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பான். இது எப்படி புரியுதா? ஒரு புள்ள மேல ரொம்ப பாசம் வந்துச்சுன்னா தகப்பன் என்ன செய்வாரு? நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, அவனை கேட்கவே மாட்டார். சில பிள்ளைகள்லயே சில பிள்ளைகளுக்கு அல்லாஹ் ஒரு தகப்பன் ரொம்ப பிடிக்கும். வீட்டில் ஒரு அஞ்சு பிள்ளைங்க இருக்கான்னு வைங்களேன், ஒரு புள்ள அல்ல ரெண்டு பையனுக்கு அத்தாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த புள்ள பெருசா தப்பும் பண்ண மாட்டான். ஆனா அந்த பிள்ளையை பார்த்து என்ன செய்வாரு அத்தா? ஒரு ரொம்ப ஒரு ஃப்ரீடம் கொடுப்பார். பிற பிள்ளைங்க பார்த்து அது எரிச்சப்படும். என்னன்னா அந்த புள்ள ஏதாவது ஒரு தியாகம் பண்ணியிருக்கும் அல்லது ஏதாவது இழந்திருக்கும். அதனால அந்த புள்ள மேல என்ன செய்வார் அத்தா? ரொம்பவே பிரியமா இருப்பார். அது மாதிரி பத்ரீன்களை, பத்ர் சஹாபாக்களை பொறுத்த மட்டிலும் அவர்கள் செய்த தியாகங்களுக்கு எல்லை இல்லை. ஆகையால் அல்லாஹ் அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலம் மூலமாக கூறுகிறான், இஃப்அலு மா ஷிஅதும் ஃபஇன்னி கத் கஃபர்து லக்கும். பத்ர் சஹாபாக்கள் என்ன செய்தாலும் நான் அதை கண்டு கொள்ள மாட்டேன், அவர்களை நான் மன்னித்து விடுவேன். பாவமே செய்தாலும் என்ன செய்வேன்? அதுக்காண்டி பாவம் செய்ய சொல்லல அல்லாஹ், செய்யவும் மாட்டாங்க. ஏன்னா அது நல்ல பிள்ளைங்க. அதனால அவங்க ஏதாவது செஞ்சாலும் கூட நான் என்ன செஞ்சிருவேன், அவர்களை நான் பொருட்படுத்த மாட்டேன், மன்னிப்பேன் என்பதாக ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் கூறியதாக கூறுகிறார்கள். என்ன காரணம் தெரியுமா? அவங்களுக்கு இன்னொரு சாட்சி இருக்கு. ஏன் இவ்வளோ பெரிய ஒரு டைட்டில், இவ்வளோ பெரிய ஒரு மன்னிப்பு, இவ்வளோ பெரிய பிரியத்தை அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான்னு சொன்னா, அவர்கள் இருந்த சூழ்நிலை எப்படி, அவர்கள் இருந்த சூழ்நிலை எப்படி.
ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு மனசு பாதித்திருந்தால் இந்த வார்த்தைகளை சொல்லியிருப்பார்கள். அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்து கொண்டு சொன்ன வார்த்தை, இன் துஹ்லிக் ஹாதல் இஸாப மின் ஹாதிஹில் இஸ்லாம் லா தஅபுது ஃபில் அர்த். அல்லாஹ்வே, இந்த குறுகிய இஸ்லாமிய கூட்டம், உன்னை ஏற்றுக்கொண்ட கூட்டம், இவர்கள் இன்றைய பத்ர் தினம் அன்று அவர்கள் செத்து மடிந்து விட்டால், ஷஹாதத்தை அடைந்து விட்டால், மௌத்தாகிவிட்டால் உலகத்திலே உன்னுடைய புகழ் பாடுவதற்கு வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். அப்ப எப்படியா இந்த வார்த்தை, இதனுடைய ஆழம் புரியுதா உங்களுக்கு? இவங்க இல்லாட்டி போச்சு, இஸ்லாமே அழிஞ்சிருச்சு அப்படிங்கிற அளவுக்கு ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல சொன்னாங்கன்னா இவங்க எவ்வளவு பெரிய, இவங்க தான் பேசிக், புரியுதா? இவங்க இல்லைன்னா இஸ்லாம் கிடையாது. அப்படியாப்பட்ட ஒரு டைட்டில் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக கிடைக்கப்பட்டது. இது நுபுவத் கிடைக்கப்பெற்று பதினாலாம் ஆண்டு டிசம்பர் மாதம் கிபி அறுநூத்தி இருபத்தி ரெண்டாவது இயர் சகோதரர்களே இந்த யுத்தம் நடைபெற்றது. எப்போ? பத்ருடைய யுத்தம். பத்ருடைய யுத்தம் ஒரு பெரிய திட்டமிட்ட யுத்தம் கிடையாது. அது யுத்தத்திற்காக போன ஒரு கூட்டம் கிடையாது. அசல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மெசேஜ் வந்துச்சு, மதீனால போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிம்மதியா இருக்கிறது மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் குறைஷிகளுக்கு பிடிக்கல. மக்கத்து முஷ்ரிக்கீன்களுக்கும் குறைஷிகளுக்கும் பிடிக்கல. அவங்க ஒரு எரிச்சலை, ஏன்னா மதீனாவுக்கு வந்ததுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு ஆட்சியாளரை போன்ற ஒரு தோரணையில வந்துட்டாங்க. ஒரு ஆட்சி ஒரு கட்டமைக்கப்பட்டது, ஒரு மிக மகத்துவமான ஆட்சி கட்டமைக்கப்பட்டது. இதை இதை மதீனால இருக்கக்கூடிய ஆளுக்கு ஜீரணிக்க முடியல. அப்போ அவங்களுக்குள்ளார ஒரு மஷூரா செய்யறாங்க. என்னன்னா, மதீனாவுல இருக்க சாரி மக்கால இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன செய்யல, எரிச்ச தாங்க முடியல. மதீனால போனாங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல அபயம் அளிக்கக்கூடிய பாதுகாப்பு அளிக்கக்கூடிய இடமாயிருச்சு. இஸ்லாமிய ஆட்சி அங்கே நடைபெறுவதற்கான எல்லா சோர்ஸும் அவங்க உருவாக்கி இருந்திருக்கிறாங்க. இது எப்படா ஆனதுன்னு சொல்லிட்டு மக்கத்து குறைஷிகளுக்கும் முஷ்ரிக்கீன்களுக்கும் எரிச்ச தாங்க முடியல. ஒரு கட்டத்துல ஒரு மஷூரா செய்யறாங்க, என்ன செய்யலாம்னு சொல்லி முடிவு செய்யும் போது அவங்களுக்குள்ளார ஒரு தீர்மானம் போடப்படுது. என்னன்னு சொன்னா, மக்காவில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் தன்னுடைய அணிகலன்களை ஆபரணங்களை எல்லாம் கலட்டி கொடுக்குறாங்க. யாரு கேட்டேன்னு சொன்னா அபூ சுஃபியான் இடத்துல. எதுக்குன்னு சொன்னா, நீங்க போங்க ஷாமுக்கு போய் இந்த நகைகளை பொருளாதாரங்களை பெரிய அளவுல திரட்டி கொண்டு போய் இதுல ஆயுதங்களை வாங்கிட்டு வாங்க. என்ன செய்யணும்? ஆயுதங்களை வாங்கிட்டு வாங்க. இந்த ஆயுதங்களின் மூலமாக நம்ம என்ன செய்யணும்? மதீனாவின் மீது ஒரு போர் தொடுக்கணும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுடைய சாத்திகளையும் தோழர்களையும் அழித்து ஒழிக்குவதற்கு இந்த பொருளாதாரத்தை கொண்டு போய் நீங்க என்ன வாங்கிட்டு வாங்க, வெப்பன்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வாங்கன்னு அபூ சுஃபியானுடைய ஒரு வியாபார கூட்டத்தை தேர்வு செய்து அனுப்பி வைக்கிறாங்க. அபூ சுஃபியான் போறார் ஷாமுக்கு.
ஷாமுக்கு போயிட்டு திரும்ப வர்றாரு. இந்த மெசேஜ் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியுது. என்னது? யா எதுக்காக அந்த வியாபார கூட்டம் போனது? அசல் நோக்கம் என்னது? அசல் நோக்கம் என்னத்தா?
ஆயுதம்.
ஆயுதங்களை வாங்கணும், நபியும் நபியோடு இருக்கக்கூடிய மக்களையும் கொன்று குவிக்கணும், இவங்களுடைய பிளான். இப்போ இவங்க என்ன செய்யறாங்க? போய் ஆயுதங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு ரிட்டர்ன் வரும் பொழுது தகவல் வருது, நபிக்கு இப்படி வர்றாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேற இல்லை, இப்படி மஸ்ஜித்ல உட்கார்ந்துட்டு இருக்காங்க, மெசேஜ் கிடைக்குது. சும்மா அப்படியே என்ன செய்யறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க, வாங்கப்பா சண்டைக்கு போனதானே வாள் எடுத்துட்டு போவாங்க. சண்டைக்குங்கிற எண்ணமே இல்லை, இவங்களை போய் தடுக்கணும். என்னது? இவங்க என்ன வெப்பன்ஸ்? அவங்க மொத்தத்துக்கு நாற்பது பேர் தான். எத்தனை பேர்? நாற்பது பேர் தான் வியாபாரம் கூட்டம் ஷாமுக்கு போயிட்டு ரிட்டர்ன் ஆயிட்டு இருக்கு. இப்போ நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னா இவங்களை தடுக்கணும். இவங்களை தடுத்தோம்னு சொன்னா இவங்க எந்த ஆயுதங்கள் எல்லாம் வாங்கிட்டு போய் நம்மளை அழிக்க வரணும்னு திட்டம் போடுறாங்களோ அந்த ஆயுதங்களை நம்ம பிடிக்கிட்டு வந்துடலாங்கிறது தான் யாருடைய பிளான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிளான். இப்போ இவங்க கிளம்புறாங்க. கிளம்பும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மூணு மைலுக்குள்ளார யார்கிட்ட எல்லாம் வாகனம் இருக்கோ அவங்க மட்டும் வாகனங்களை ரெடி பண்ணிக்கோங்க, மற்றவங்களை அப்படியே வாங்க நடந்தே போலான்னு சொல்லி கிளம்புறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையை கேட்டதுமே முஹாஜிரீன்கள், யார் அவங்க? முஹாஜிர்னா யார்தா?
மக்காலிருந்து வந்த
மக்காவிலிருந்து மதீனா ஹிஜ்ரத் செஞ்ச வந்த எண்பத்தி ஆறு பேரும், அவுஸ் மதீனாவில் இருக்கக்கூடிய கோத்திரம் அதிலிருந்து அறுபத்தி நாலு பேரும், மீதம் ஹஸ்ரஜில இருந்து நூற்றுக்கணக்கான பேர்களும் கிளம்புறாங்க. ஹஸ்ரஜில் தான் பெரிய சமூகம், அதனால அவங்களுக்கு நிறைய பேர் கிளம்புறாங்க. இவங்களோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில இருந்து எங்கு யுத்தம் நடைபெற இருக்குதோ பத்ருடைய இடத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. இது வந்து என்னது? பத்ருங்கிற இடம் வந்து ஷாம்ல இருந்து மக்காவுக்கு போகக்கூடிய சென்டர்ல இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ். இங்க போனா என்ன செய்யலாம்? இவங்களை அட்டாக் பண்ணலாங்கிற எண்ணத்தோடு ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறும் சொற்ப எத்தனை பேரு அவங்க வரக்கூடிய நாற்பது பேரை எதிர்ப்பதற்காக ஒரு முன்னூத்தி பதிமூணு, முன்னூத்தி சில அபிப்பிராயம் முன்னூத்தி பதினேழு, சில அபிப்பிராயங்கள்ல முன்னூத்தி பதின பத்தொன்பது இப்படி வருது. இப்போ பெரும்பாலான கருத்து முன்னூத்தி பதிமூணு சஹாபா கூட போறாங்க. இப்படி போகும் பொழுது ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவங்ககிட்ட இருக்கக்கூடிய மொத்தமே ரெண்டே ரெண்டு குதிரை. எத்தனை இருக்குது? ரெண்டே ரெண்டு குதிரை. ஒரு குதிரை மிக்தாத் பின் அஸ்வத் ரலியல்லாஹு தஆலாட்டையும், இன்னொன்று குதிரை ஜுபைர் பின் அவாம் ரலியல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய இந்த சஹாபிகிட்ட தான் இருக்கு. மொத்தத்தில் அறுபது அல்லது எழுபது குதிரைகள் தான், ஒட்டகங்கள் தான். ரெண்டே ரெண்டு குதிரை, அறுபதுல இருந்து எழுபது குதிரைகள், சாரி ஒட்டகங்கள். இந்த ஒவ்வொரு ஒட்டகங்களையும் மூணு மூணு நபர்கள் சவாரி செய்யணும். அப்போ எவ்வளோ ஆச்சு? எழுபது இன்டூ த்ரீ இருநூத்தி பத்து. மீதம் இருக்கக்கூடிய ஆளுங்க நடந்து மாறி மாறி ஏறி இப்படிதான் என்ன செஞ்சாங்க. அந்த அன்னைக்கு பெரிய வசதியும் இல்லை, போயிட்டு இருக்கிறாங்க. இதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு முர்சதுல் கனி கனவி ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இவங்களுக்கும் சேர்ந்து மூணு ஒட்டகம். தலைவருக்கு மட்டும் என்ன செய்யல, ஸ்பெஷல் ஒட்டகம் ஒன்றுல மட்டும் உட்கார்ந்து ஜாலியா வரல. இன்னைக்கு என்ன செய்யறாங்க, தலைவர் உட்கார்ந்துட்டு இருக்காரு, தொண்டை நாய் மாதிரி கத்திட்டு இருக்காரு ரோட்ல. ஆனா அங்க என்ன செய்யப்படுது, தலைவருக்கும் தொண்டனுக்கும் ஒரே வாகனம் தான். இந்த வாகனத்துல போயிட்டு இருக்கிறாங்க. போயிட்டு இருக்கிற நடுவிலேயே உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களையும் உசாமா ரலியல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப அனுப்புறாங்க. எதுக்குன்னு சொன்னா ருக்கையா ரலியல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய சஹாபிக்கு என்ன செய்யுது, ஸ்மால் பாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு இது சிக்கன் பாக்ஸ் இந்த மாதிரி இல்லையா, அந்த காலத்துல இப்ப அது இல்லை. அது வந்துச்சுன்னு சொன்னா முகத்துல சில பேரை பார்த்துருப்பீங்க, அப்படி தழும்பு தழும்பா உட்காந்துரும் பார்த்துருக்கீங்களா? அம்மா போட்டுச்சுன்னா அது மறையும் அல்லது டாட்ஸ் இருக்கும். இந்த ஃபேஸ்ல எல்லாம் பார்த்தீங்களா அப்படியே டாட் அப்படியே உளுந்து குழி குழியா இருக்கும். அந்த வியாதி இப்ப இது இல்லை. அந்த வியாதி வந்துச்சுன்னா மௌத்தை தவிர வேற எதுவுமே இல்லை. அந்த மாதிரி ருக்கையா ரலியல்லாஹு தஆலா வந்து இவங்க ரெண்டு பேரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, அனுப்பி வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க, நீங்க கிணறுலே போங்க. இந்த படை கிளம்பி போயிட்டு இருக்கு. எதுக்காக போகுதுதான்? யுத்தம் புரியவா? எதுக்கு போறாங்க?
ஆயுதங்களை.
ஆயுதங்களை தடுத்து தன்னிடம் கைப்பற்றி கொண்டு வரணும்னு. இப்படி போகும் பொழுது அந்த படையுடைய தளபதி யாரு? வியாபார தளபதி அபூ சுஃபியான். அபூ சுஃபியான் பயங்கர கிரிமினல் பர்சன். அதுக்கு தான் ஒரு அரபில சொல்லுவாங்க தாஹியத்துல் அரப், அரபுல மிகப்பெரிய சிந்தனைக்காரர் அப்படின்னு அவருக்கு அர்த்தம். அவருக்கு ஒரு பயம், ஏன்னா அவருடைய மடியில கணம் இருக்கு. இவர் போற டிராவல் எதுக்கு?
ஆயுதங்கள்.
பிசினஸுக்கு போகலையே, அவர் என்ன செய்யறாரு?
ஆயுதங்கள்.
ஆயுதங்களை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரணும். இவருக்குள்ளுக்குள்ளார ஒரு பயம், ஒரு கால் இந்த செய்தி மதீனாவுக்கு சென்று மதீனாக்காரங்க நம்மளை அட்டாக் பண்ண வந்துட்டா என்ன செய்யறதுங்கிற ஒரு தூர நோக்கு சிந்தனையே போகும்போது ஒரு இடத்துல பார்க்கிறாரு, ஒட்டகங்கள் தண்ணீர் குடித்து சென்ற இடம். எவ்வளோ அரபுகளுக்கு அல்லாஹ் நுட்ப அறிவை கொடுத்துருக்கான்னு பாருங்க. ஒட்டகம் தண்ணீர் குடித்து சென்ற இடத்துல ஒட்டகத்தினுடைய சாணி புழுக்கை ரன்னு வச்சுக்கலாமா, புழுக்கை கிடக்குது, புழுக்க மாதிரி தான் இருக்குது. அப்போ ஒட்டகத்தினுடைய புழுக்கை எடுத்து பார்க்கிறாரு, உடைக்கிறாரு. அதுல பார்த்தா உள்ள வந்து பேரிச்சம்பழம் கொட்டை இருக்கு. இவர் சொல்ல வார்த்தை, வல்லாஹி இன்ன ஹாதிஹி வல்லாஹி மின் ஹாதிஹி யஸ்ரப். அந்த கொட்டை எடுத்துட்டு சொல்றாரு, அல்லாஹ்வின் மீது ஆணையாக இந்த கொட்டை இருக்குதே யஸ்ரப் என்று சொல்லக்கூடிய இடம். அன்னைக்கு மதீனாவுக்கு பேர் என்னது? யஸ்ரப். யஸ்ரபில் இருந்து வந்திருக்கக்கூடிய பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு இருக்கக்கூடிய ஒட்டகத்தினுடைய எச்சம் இது அப்படிங்கிறார். அலாட் ஆயிட்டார், அலாட் ஆயிட்டார். எனது யார் வந்துட்டு இருக்கா? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கூட்டத்தினர் நம்மள என்ன செய்யறாங்க, நம்ம மாட்டிக்கிட்ட வசமாங்கிற ஒரு பிளான் அவருக்கு ஒரு தெளிவு நோக்கம் வந்துருச்சு. இந்த நோக்கம் வந்ததுமையே அவரு ஷாம்ல இருந்து போற அந்த வியாபார கூட்டத்தை இந்த பத்ர் களம் இருக்கு இல்லையா, அந்த இதை கிராஸ் பண்ணாமலேயே இன்ஷால்லா எல்லாம் போகணும்னு ஆசைப்படுங்க. செம்மையா இருக்கும். இப்பெல்லாம் ஹைவே போட்டு எப்படி இருக்கு தெரியுமா? பத்ருக்கு போகணும்னா நைட்ல போனோம் இந்த நேரத்துல சுபஹானல்லாஹ். அப்படி இறங்கி போகும்போது ஒரு அழகான காற்று, மலக்குமார்கள் இறங்கிய இடம், சுபஹானல்லாஹ். அதெல்லாம் அனுபவிக்கணும் சார். இங்கெல்லாம் என்ன டூர் போறோம். ஹைர். என்புவின் பக்கமாக தன்னுடைய படையை திருப்புகிறார். என்புங்கிற ஏரியாவிலிருந்து யுஹைரா அஹ்மர் என்று சொல்லக்கூடிய அந்த பாதை வழியாக இவர் என்ன செய்கிறாரு? பத்ரு களத்திற்கு வராமலே இப்படி சுத்தி போறார். இன்னைக்கு அந்த பாதைகள்லாம் இருக்கு. என்ன செய்கிறார்? அந்த பாதை வழியா திருப்பி விடுறார். போகும் பொழுது இதே பத்ருடைய பாதையிலிருந்து ஒரு ஆளை அனுப்பி வைக்கிறார், ஒட்டகத்தை. என்ன ஒட்டகம்னு சொன்னா செய்தி சொல்லக்கூடியவர்கள். அநேகமாக மனிதர்களும் போயிருக்கிறார், அல்ல ஒட்டகம் செய்தி கொண்டு போனதா இருக்கும். அது ஃபாஸ்டா பயங்கர இரவும் பகலுமா நிப்பாட்டாம நேரா என்ன செய்யுது, எங்க மெசேஜ் போகணும்? மக்காவுக்கு மெசேஜ் அனுப்புறார். மக்காவுக்கு மெசேஜ் போயிடுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சஹாபாக்களோடு எங்க போயிட்டு இருக்கிறாங்க? அபூ சுஃபியானுடைய வியாபார சாமானை தடுத்து அவர்களிடத்திலிருந்து அட்டாக் பண்ண போறாங்கிற செய்தி மக்காவுக்கு போனதுமே அங்கே உள்ள ஆளுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஜோஷ் வந்துச்சு. ஏற்கனவே தாலி எல்லாம் அத்து கொடுத்த பொம்பளைங்க எல்லாம் இன்னும் என்ன செய்யுது, ஆஹா இவங்களை விடக்கூடாதுடான்னு சொல்லிட்டு மக்கால பெரும் கொந்தளிப்பு ஏற்படுது. இந்த கொந்தளிப்பு ஏற்பட்டு அதிலே இருந்து ஆயிரம் நபர்கள் கிளம்புகிறார்கள். அதிலிருந்து ஆயிரம் நபர்கள் கிளம்புகிறாங்க. அதே நேரத்தில் அபு அப்பாஸ், அபு ஹாஷிம் சொல்லக்கூடிய கபீலாக்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினர்கள், அவங்க எல்லாம் செய்யல, அந்த இதுக்கு ரெடி ஆகல, கிளம்பல. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தில் இருந்த அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய சஹாபி என்ன செய்றாரு? அவரு இஸ்லாத்தை மறைமுகமாக ஏற்றிருந்தாலும் யுத்தத்திற்கு அவங்களோட செய்றாரு, வெளிக்காட்டாமல் அவரும் ஒரு கூட கிளம்புறார். அஸ்பஹ் என்று ஷுரைஹ் சொல்லக்கூடியவர் அவரும் என்ன செய்றாரு? அது பதி முன்னூறு பேர்களோடு இதுக்கு கிளம்புறார். எங்க போறாரு? பத்ர் களத்தின் பக்கமாக செல்கிறார். நபி இங்கதான் அட்டாக் பண்ணுவாங்கிற தீர்மானம் வச்சிருக்கிறான். ஆனா இந்த படை என்ன செஞ்சு? அபூ சுஃபியானுடைய படை சேஃபா பாதை மாற்றி கொண்டு மதீனாவுக்கு, மக்காவுக்கு வந்துருச்சு. இந்த செய்தியும் வந்துருச்சு, மக்காவுக்கு நாங்க சேஃபா வந்துட்டோம், வேற எதுவும் பண்ண வேண்டாங்கிற மாதிரி வந்துருச்சு. அதை யார் வலியுறுத்தா? பின்னால் இஸ்லாத்துக்கு வர்றார் ஹக்கீம் பின் ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு கூட சொல்லக்கூடிய சாபி. அவர் அன்னைக்கு குஃப்ரியத்தில் இருந்தார், ஆனா பின்னால் இஸ்லாத்துக்கு வந்தார். அவர் சொல்கிறார், எங்களுக்கு இந்த செய்தி வந்ததுமே இந்த ஆயிரம் பேர்களுடைய தலைவராக இருக்கக்கூடியவன் யாருன்னு சொன்னா யாரு?
அல்லாஹ்வுடைய தூதர். அவனையும் என்ன செய்வான்? உமர். உமரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்களா இல்லையா? ரெண்டு பேரையும் யா அல்லாஹ் உன்னிடத்துல நான் கேட்கிறேன்னு சொல்லி அதுல ஒரு ஆள் யாரு?
அபு ஜஹல், உமர்.
உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் பின்ன வேற யாரு?
அலி
இவன் அபூ ஜஹலையும் கேட்டாங்க. அவருடைய பேரு
அபுல் ஹிக்கம்.
அபுல் ஹிக்கமா? இல்லை, சரி ஏதோ பேர், சரி ஞாபகம் வர மாட்டேங்குது. இப்போ இந்த அவனுக்கு பின்னால் தான் அபூ ஜஹல்னு பேர் வந்தது. இவன் தான் அதற்கு தளபதியா இருக்கிறான். இப்போ இந்த அபூ ஜஹல் என்ன செய்யறான்? ஆயிரம் பேர்களை கொண்ட டீமை கொண்டு வந்துட்டான். ஹக்கீம் பின் ஹிசாம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தடுக்கிறாங்க. அன்னைக்கு அவர் ஷிர்கில் இருந்தாங்க. வேண்டாப்பா, அவங்க தான் சேஃபா போயிட்டாங்க, எதுக்கு போய் சண்டை போடணும்னு. இவன் சொல்றான் அபூ ஜஹல், அப்படியெல்லாம் விட முடியாது, அப்படியெல்லாம் விட முடியாது, கிளம்புனது கிளம்புனது தான், ஒண்ணு வேண்டாங்க, எல்லாம் சேர்ந்து போவோம். பத்ருடைய இடத்துக்கு போயிட்டு அங்கே போய் என்ன செய்வோம்? பொம்பளைங்களை வச்சிருக்கோம் கூட, பொம்பளைங்களை வச்சுட்டு குத்தாட்டம் போடுவோம், குடிப்போம், ஒட்டங்களை அறுத்து சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்றாரு அபூ ஜஹல் சொல்றாரு. இப்போ இந்த கூட்டம் என்ன செய்யுது? பத்ருடைய இடத்துக்கு போயிடுச்சு. பத்ருடைய இடத்துக்கு போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தி வருது, இந்த மக்கத்துல இருந்து கிளம்புன இந்த கூட்டம் இங்க வந்துருச்சு, அபூ சுஃபியான் என்ன செய்ய செய்யிட்டாரு, தப்பிச்சு போயிட்டாருங்கிற செய்தியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துருச்சு. இப்போ இது எப்படியாப்பட்ட ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலைன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யுத்தத்துக்குன்னு கிளம்பல, அதனால முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்கள். இவன் ஒரு ப்ரிப்பேரோட கிளம்புறான். யாரு? அபூஜஹல். அவன் கூட எத்தனை பேர் இருக்கிறாங்க?
ஆயிரம் பேர்.
ஆயிரம் பேர். அவன் ப்ரிப்பேரோட கிளம்புறதுனால அவன் கூட நூறு குதிரைகள் இருக்கு. இவங்க எந்த ஏற்பாடும் இல்லாம கிளம்புனதுனால இவங்க கூட எத்தனை குதிரை இருக்கு?
ரெண்டு குதிரை.
ரெண்டே ரெண்டு குதிரை இருக்கு. அவன் ப்ரிப்பேரோட கிளம்புனதுனால சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒட்டகங்கள் இருக்கு அவங்ககிட்ட. இவங்ககிட்ட எத்தனை இருக்குது?
எழுபது எழுபது
அறுபது டு எழுபது ஒட்டகங்கள் தான் இருக்கு. இவங்க எந்த தயாரிப்பும் இல்லை, உணவுல இருந்து உடையிலிருந்து வால்ல இருந்து இவங்ககிட்ட ஒண்ணுமே கிடையாது. வால் மொத்தத்துக்கு எட்டு வால் தான், ஆளு மொத்தத்துக்கு எட்டு வால் தான். அவங்ககிட்ட எவ்வளவு இருக்கு? அவங்ககிட்ட கிட்டத்தட்ட ஆறுநூறு வாள்கள் இருக்கு. இந்த நேரத்துல இந்த படையை சந்திக்கக்கூடிய காட்சி வந்துருச்சு. அது நீண்ட வரலாறு, சுருக்கமா சொல்லி பா சொல்றேன். இவங்க ஆயிரம் பேர் வந்த செய்தியும் அவங்க நிற்கக்கூடியதையும் இவங்க பாக்குறாங்க. சஹாபாக்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்கள்.
பதிமூணு.
அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யற பாருங்க. وَإِنَّ فَرِيقًا مِنَ الْمُؤْمِنِينَ لَكَارِهُونَ. மூமின்களுடைய ஒரு கூட்டம் அவர்களை பார்த்ததும் பயந்து நடுங்கியது. மூமின்ல ஒரு கூட்டம் என்ன செய்யுது? ஆஹா, அபூ சுஃபியான் வர வேண்டிய இடத்துல யார் வந்திருக்கிறா? அவன் மிகப்பெரிய படை தளபதி, அவன் பெரிய ஃபைட்டர், மிகப்பெரிய ஃபைட்டர்.
அபு ஜஹல்.
ஐயோ இவன் வந்துட்டானே, இவன் கூட சண்டை போடணுமாங்கிற மாதிரி என்ன செய்யுது? மனசுல களங்கம் ஏற்படுது. சகோதரர்களே, இந்த கலகம் என்பது ஈமானிய கூட்டத்துல ஒரு சில பேருக்கு என்ன செய்யுது, இந்த பயம் வருது. இதை இப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனா யுத்தம் நடந்தே தீர் தீரியது தீர்ந்தது. முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்கள். இதை நான் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு விரிவா சொல்லட்டுமா? ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கலந்து கொண்ட முதல் யுத்தம் மோத்தா என்று சொல்லக்கூடிய யுத்தம். மோத்தாங்கிற யுத்தத்துல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா கலந்து கொள்றாங்க. அப்படி கலந்து கொள்ளும் பொழுது பார்க்கறாங்க, அந்த யுத்தத்துல மொத்தத்துக்கு எத்தனை பேர் தெரியுமா இருக்கிறாங்க சஹாபாக்கள்? வெறும் மூவாயிரம் பேர் இருக்கிறாங்க. எதிர்த்து நிற்கக்கூடிய கூட்டம் ஒரு லட்சம் பேர் நிற்கிறாங்க. எதிர்த்து நிற்கக்கூடிய கூட்டம் ஒரு லட்சம் பேர் நிற்கிறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஒரு பயம், களங்கம் ஏற்படுது. நம்ம மூவாயிரம் பேர் தான் இருக்கிறோம், முன்னாடி எத்தனை பேர் நிற்கிறாங்க? எத்தனை பேர் சார்? ஒரு லட்சம் பேர். நினைச்சு பாருங்க, ஒரு லட்சம் எங்க இருக்கு, மூவாயிரம் எங்க இருக்கு? அப்படி நினைக்கும் பொழுது பக்கத்தில் இருக்கக்கூடிய சாபித் அக்ரம் ரலியல்லாஹு தஆலா சொல்லுது சொல்லக்கூடிய சாபி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா பார்த்து கேட்கறாங்க, கஅன்னக தரா ஜுமுஅன் கஸீரா, என்ன அபூ ஹுரைராவே, இவ்வளவு பெரிய கூட்டம் ஒரு சேர வந்து இருப்பதை பார்த்து உங்களுக்கு பயம் ஏற்படுகிறதா? அதுக்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, நாம், ஆமா பயமா தான் இருக்கு. மனுஷனா பயம் இருக்க தானே செய்யும், ஆமா பயமா தான் இருக்கு. லம் தஷ்ஹத் பத்ரா, அவர் சொல்கிறார், அப்படியானால் நீங்கள் பத்ர் களத்திலே நீங்கள் வந்ததில்லை இல்லையா, அதனால உங்களுக்கு என்ன செய்யுது, பயம் ஏற்படுத்துகிறது, பயம் பயம் ஏற்படுத்துகிறது. யார் சொல்றா? சாமித் அக்ரம் ரலியல்லாஹு தஆலா என்ன சொல்றாங்க, நீங்க பத்ர் களத்துல வந்தாதனால என்ன செய்றீங்க, ஒரு லட்சம் பேரை பார்க்கும்போது உங்களுக்கு பயம் வருகிறது. லம் தஷ்ஹத் பத்ரா, நீங்கள் பத்ரை பார்க்கவில்லை. வ இன்ன லா நுஸ்ரா கசீரா, அதுக்கப்புறம் சொல்றாங்க, நிச்சயமாக வெற்றி என்பது அதிகத்திலே கிடைப்பது கிடையாது. வெற்றி என்பது அதிகமான ஆட்கள் நிற்கிறாங்க இல்லையா, ஒரு லட்சம் பேருக்கு நாங்க நம்ம ரெண்டு லட்சம் பேர் நிற்கிறோம். இப்படி ரெண்டு லட்சம் பேர் ஒரு லட்சம் பேருக்கு எதிராக நிற்பது வெற்றி கிடையாது. மாறாக வெற்றி என்பது அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைப்பதின் மூலமாக தான் வெற்றி தீர்மானிக்கப்படும். அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைப்பதின் மூலமாக தான் வெற்றி கிடைக்குமே தவிர எண்ணிக்கையை பொறுத்து மட்டும் உங்களுக்கு வெற்றி என்பது கிடைக்கப் போவதில்லை என்பதாக அந்த சஹாபி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அறிவித்ததை பார்க்கும் பொழுதுதான் புரியுது. பத்ர்ல கலந்து கொண்ட ஒரு சஹாபிக்கு லட்சம் பேர் இல்ல கோடி பேர் வந்தாலும் அவருடைய பார்வையில் எப்படி தெரியும், கொசுவாக தெரியும் என்பதுதான் வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்ட விஷயம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிக்கிறாங்க. இதை சொல்லிட்டு நான் முடிச்சிடறேன் வரலாறு, ஏன்னா ரெண்டு மூணு நாளைக்கு தொடர்ச்சியா பண்ணுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எல்லா மக்கள்கிட்டையும் கேட்குறாங்க, என்ன செய்யலாம், யுத்தம் புரியலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த நேரத்தில் மதீனால இருந்து அதிகமான பேர் வந்திருக்காங்க. மக்கால இருந்து எத்தனை பேர் வந்தாங்க? எண்பத்தி அஞ்சு பேர் வந்தாங்க இல்லையா? எண்பத்தி ஆறு பேர் மக்காவாசிங்க, மதீனாவாசிங்க தான் ஏனைய ஆளுகள்லாம். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன ஒப்பந்தம் போட்டாங்க? உள்ளூர்ல ஏதாவது ஒரு சண்டை வந்தா நாங்கள் உங்களை காப்பாற்றுவோம், வெளியூர்ல போய் சண்டை வந்தா அதுக்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயம், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு சஹாபாக்கள்கிட்ட போய் கேட்குறாங்க, என்ன செய்யலாம், யுத்தம் புரியலாமா, விட்டுட்டு போயிடலாமான்னு. அந்த நேரத்தில் மிக்தாத் பின் அஸ்வத் ரலியல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய சஹாபி அவர் எந்திரிக்கிறார். நபி கேட்குறாங்க, என்ன செய்யலாம், யுத்தம் பண்ணலாமா போயிடலாமா, யுத்தம் பண்ணலாமா போயிடலாமா? அப்படி ஒரு கால் யுத்தம் பண்ணாம நம்ம திரும்பிட்டோம்னு சொன்னா அரபு லோக மக்கள், அதுவும் குறிப்பாக குறைஷிகள், அதுலேயும் குறிப்பாக மக்கத்து மக்கள் என்ன செய்வாங்க, நம்ம ஏளனமாக பார்ப்பாங்க. இப்ப என்ன செய்யலாம்னு கேட்கும்போது மிக்தாத் பின் அஸ்வத் ரலியல்லாஹு தஆலா எந்திரிச்சு சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், எங்களை பார்த்தால் உங்களுக்கு என்ன பனி இஸ்ராயேலர்களை போல தெரியுதா, பனு இஸ்ராயீல் மாதிரி தெரியுதா? நாங்க அப்படி ஆளு கிடையாது யா ரசூலுல்லாஹ், நாங்கள் அப்படியாப்பட்டவர்கள் கிடையாது. ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்க, இஸ்ஹப் அன்த வரப்புக ஃபகாத்திலா இன்னா ஹாஹுனா காயிதூன். பனு இஸ்ராயீல்கள் என்ன சொன்னாங்க மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம்ட்ட, நீங்களும் உங்க அல்லாஹ்வும் போய் சண்டை போடுங்க, நாங்க இங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம், நீங்க வெற்றி பண்ணிச்சிட்டு வாங்கன்னு. அந்த மாதிரி நாங்க யார சொல்லலாம், உங்களை ஒருபோதும் தனிமையில விட்டுட மாட்டோம், நீங்க மட்டும் போங்க நாங்க சொல்ல மாட்டோம், உங்களோடு வருவோம், உங்களுக்கு முன்னும் பின்னும் வலதும் இடதும் எல்லா தரப்பிலும் நின்று நாங்கள் உங்களை பாதுகாப்போம். எங்களை எத்தனை பேர் கொல்லணுமோ கொண்டுட்டு தான் உங்க பக்கத்துல வரைக்கும் வர முடியும், அப்படி வரவும் முடியாது யார சொல்ல. யார் சொல்றா? ஒரு வீரமிக்க ஒரு உரையை ஹஸ்ரத் மிக்தாத் பின் அஸ்வத் ரலியல்லாஹு தஆலா பேசுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியா ஆகல, திரும்ப கேட்கறாங்க, என்ன செய்யலாம், போலாமா, என்ன செய்யலாம், போ என்ன யாரு சொன்னது, யார் இப்போ யார் சார் சொன்னா? மிக்தாத். அவர் எந்த ஊருக்காரரு? மக்கத்து ஆளு, நபியோட பயணிச்சு ஹிஜ்ரத் செஞ்சு வந்தவங்க. ஆனா அதிகமான பேர் யார் இருக்கிறா? அப்போ மதீனாவாசிகளிடம் இன்டைரக்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, என்ன என்ன நீங்க ஏதாவது சொல்றீங்களா அப்படிங்கிற மாதிரி. உடனே இந்த வார்த்தை கேட்டதுமே சாத் பின் முஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு எந்திரிச்சிக்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், மிக்தாத் பின் அஸ்வத் சொல்லக்கூடிய பதில், அவர் சொன்ன வார்த்தையே எங்கள் புறத்திலிருந்து இருக்கும் நினைச்சோம். நீங்க திரும்ப திரும்ப கேட்கறத பார்த்தா நாங்களும் உங்களுக்கு என்ன செய்யணும், பதில் சொல்வது எதிர்பார்ப்பது போல இருக்குது. அவர் சொன்னதே நாங்க சொன்னதா நினைச்சோம். ஆனா நீங்க திரும்ப திரும்ப கேட்கும்போது அன்சாரிகளாக எங்களிடமும் நீங்கள் கருத்து கேட்க விரும்புகிறீர்கள் என்ற எண்ணம் எங்களுக்கு வருகிறது. யா ரசூலல்லாஹ், நாங்கள் உங்களை ஈமான் கொண்டோம், நீங்கள் கொண்டு வந்த வேதங்களை நாங்கள் நம்பினோம், உங்களுடைய வேதத்தை நம்பினோம், நீங்கள் சொல்லக்கூடிய வான் வானுலகத்திலிருந்து வரக்கூடிய செய்திகளை நம்பினோம், நாங்கள் பார்க்காத இறைவனை நீங்கள் சொன்னதை போல் நாங்கள் நம்பினோம். சாலிம் மன் ஷிஅத வஹாரிம் மன் ஷிஅத வகதன் ஹிபாலன் மன் ஷிஅத அல்கி மினல் அதுவி இன்ன லஸப்ருன் ஹர்புன் சித்குன் இந்தல் இந்த லிகா. சரியான ஒரு உரை. யா ரசூலுல்லாஹ், நாங்கள் உங்களை நம்பிட்டோம், நீங்க நீங்க எந்த மார்க்கத்தை புனித மார்க்கத்தை கொண்டீங்களோ அதை நாங்கள் ஏற்றோம். யா ரசூலுல்லாஹ், உங்களுக்காக நாங்கள் பகைமையை ஏற்றுக்கொள்வோம். நீங்கள் யாரை விரும்பி சொல்கிறீர்களோ அவர்களோடு நட்பும் நட்பை கொண்டு வருவோம். யாரிடமிருந்து உங்கள் நீங்கள் சொல்கிறீர்கள் நட்பை நாங்கள் உடைப்போம். யா ரசூலுல்லாஹ், உங்களுக்காக நாங்கள் யுத்தம் புரிவோம், உங்களை பாதுகாப்போம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நீங்கள் கடலிலே குதிக்க சொன்னால் குதிக்க தயார், பின்வாங்க மாட்டோம். நீங்கள் தீயில எரிய சொன்னால் எரிந்து சாம்பலாகும், அதிலிருந்து பின்வாங்க மாட்டோம். யா ரசூலுல்லாஹ், நீங்கள் யமன் வரையிலும் எங்களை ஓடச் சொன்னால் ஓடிக்கொண்டே இருப்போம். பர்கை கிமா என்று சொல்லக்கூடிய இடம் வரையும் வரையிலும் நாங்கள் திரும்ப கூட பார்க்க மாட்டோம். நீங்க சொல்லிட்டீங்கன்னா யமனுக்கு ஓடுங்கன்னு சொன்னா நாங்க ஓடிட்டே இருப்போம் யார சொல்ல, உங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டோம். இப்படியெல்லாம் சொல்லிட்டு அவங்க சொன்ன வார்த்தை, யா ரசூலுல்லாஹ், நாங்கள் யுத்தங்களிலே நெஞ்சை நிமிர்த்தி அம்புகளை நெஞ்சிலே வாங்கியிருக்கக்கூடியவர்கள். யுத்தங்களிலே நெஞ்சை நிமிர்த்தி நாங்கள் நெஞ்சு நெஞ்சங்களிலே அம்புகளை வாங்கியிருக்கிறோம். வலைசன அலல் அக்காபி தம்ம குலூமுனா வலாக்கின் அலா அக்தாமி துரத்திமா. அவங்க சொன்ன வார்த்தை, யா ரசூலுல்லாஹ், நாங்கள் நெஞ்சுகளிலே என்ன செஞ்சிருக்கிறோம், ஈட்டிகளை வாங்கியிருக்கிறோம். நிச்சயமாக உங்களுக்காக உயிர் கொடுக்கவும் செய்வோம், உயிர் எடுக்கவும் செய்வோம், நீங்கள் தான் எங்களுக்கு முக்கியமானவர்கள் என்று சொல்லும் பொழுது உள்ளபடியே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் மலர்ந்து சந்தோஷமானார்கள். அதற்கு பிறகு யுத்தத்திற்கான தயாரிப்பு நடந்தது. அதற்கு பிறகு என்ன நடந்தது இன்ஷா அல்லாஹ் நாளை பார்க்கலாம். பிரியமான சகோதரர்களே, ஒரே ஒரு வார் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு தியாகம் எவ்வளவு அல்லாஹுக்கு பிரியமானதாக இருந்தால் அந்த தியாகிகளை அவர்கள் எது செய்த பொழுதும் நான் அவர்களை மன்னிப்பு வழங்குவேன் என்று சொல்லியிருப்பான். அந்த தியாகத்தை போற்றி அதுபோல எங்களுடைய ஈமானும் வளர்க்கப்பட வேண்டுமே தவிர, பத்ர் சஹாபாக்கள் தினம் வந்தா புரோட்டா வாங்கிட்டு சிக்கன் குருமா வச்சு அல் பாத்திஹா முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்கள் பேரை சொல்லி துவா, இது வீர வரலாற்றை திங்கிறதுக்கு ஆக்கி போட்டாங்க நம்ம ஆளுங்க. அதனால் இது வீர வரலாறாக தான் இருக்க வேண்டுமே தவிர திங்கக்கூடிய ஃபாத்திஹாவாக இருக்கக்கூடாது. அல்லாஹ் அந்த நிலை விட்டும் என்னையும் உங்களையும் காப்பாற்றுமாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.